Om Namo Bhagavate Vasudevaya. Vandeham Shri Guru Shri Juta Padakamalam.
We only encourage chanting of Hare Krishna. That's so.
Yes.
For us, we only encourage that.
That is the only method in this age. By chanting Hare Krishna, one's the reservoir of understanding will be clear, and then he can receive the spiritual knowledge. Without cleansing the heart, it is very difficult to understand and receive spiritual knowledge. All these reformatory measures, brahmachari, grihastha, vanaprastha, they are simply a cleansing method. And bhakti is also cleansing method, <coughs> Vidhi bhakti. But by engaging oneself in this deity worship, he also becomes clean. Tatpartha and Sadopad, as he becomes enlightened or advanced in understanding that he is eternal servant of Krishna, he becomes purified, he becomes purified. Sarvapadi, he does a sarvopadhi, he tries to eliminate his upadhi, his designation, that I am American, I am Indian, I am this, I am that. So in this way, when he becomes fully eliminated of this bodily concept of life, then nirmalam, he becomes nirmal, uncontaminated. And so long this concept of life is going on, that I am this, I am that, I am that, he is still in the savhakta prakita smita. You sit down properly, not like that. Savhakta prakita smita. Achayanam hare, even in this process, when they are engaged in deity worship, Achayanam hare japujang sadhya hate, with great devotion, doing. But not of bhaktesu charnesu, but he has no sympathy with others, or he does not know what is the position of a devotee. Then savhakta prakritasmi, he is called material devotee.
Materialism. So we have to elevate ourselves from material devotional state to the second platform, when one can understand what is a devotee, what is a non-devotee, what is God, what is atheist, these discriminations are there. But in Paramahansa state, there is no such discrimination. He sees everyone.
ஹரே க்ருஷ்ணா. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று இந்த ஹரே க்ருஷ்ண மகாமந்திரத்தினுடைய முக்கியத்துவம். ஸோ பக்தர்கள் வந்து சொல்றாங்க, நாம எல்லாரும் ஹரே க்ருஷ்ணா ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்றோமே, இது சரிதானா? ஸோ முதல் வேலை என்னன்னா, ஹரே க்ருஷ்ண மந்திரத்தை நாம ஜெபம் பண்ண வைக்கணும். அதுதான் கலியுகத்துக்குன்னு கொடுக்கப்பட்ட உயர்ந்த வழி என்ன அப்படின்னா, ஹரே க்ருஷ்ண மகாமந்திரத்தை நாம ஜெபம் பண்ண வைக்கணும். நம்ம செய்ய வேண்டிய வேலை பிரச்சாரம் பண்ணணும்னா என்னன்னா, ஒரே வேலை ஹரே க்ருஷ்ண மந்திரத்தை ஃபர்ஸ்ட் ஜெபம் பண்ண வைக்கணும். நம்ம மற்றதெல்லாம் பேசக்கூடாது. புதுசா வரவங்கள்ட்ட நம்ம என்ன சொல்லணும்னா, இப்ப சொல்றாரு இல்லையா, நம்ம எல்லாரும் ஹரே க்ருஷ்ண மந்திரத்தை ஜெபம் பண்ணுங்க. ஏன் பண்றோம்? ஏன்னா நாம சொல்றாரு சர்வோபாதி உபாதி அப்படின்னா, நாம எல்லாரும் ஒரு அடையாளத்துல இருக்கோம். நம்ம எல்லாரும் ஒரு அடையாளம். என்ன அடையாளம்? நான் இந்தியன், நான் அமெரிக்கன், நான் ஆப்பிரிக்கன், இல்லை நான் வந்து இந்த ஜாதி, இது ஏதோ ஒரு அடையாளத்துல நாம இருக்கோம். அந்த அடையாளத்திலிருந்து நம்ம விடுபடணும்னா ஆன்மீக ஞானத்தை புரிந்து கொள்வதற்கு முதல்ல நாம உள்ளத்தை சுத்தப்படுத்தணும். உள்ளத்தை சுத்தப்படுத்த வேண்டும். ஏன்னா நம்ம வந்து அந்த அடையாளத்திலே மூழ்கி போயிருக்கோம். நான் இந்த உடல் அப்படிங்கிற அடையாளம், அதுல இருந்து நம்ம விடுபடணும்னா நமக்கு முதல் வழிமுறை ஒண்ணு, இந்த ஹரே க்ருஷ்ணா ஹரே க்ருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அதனாலதான் முதல்ல நாம செய்ய வேண்டிய வேலை ஹரே க்ருஷ்ண மந்திரம். முதல்ல இல்லை, எப்பவுமே அதான் செய்யணும். புதுசா வரவங்கள்ட்ட போய் நம்ம வந்து நீங்க அதை செய்யக்கூடாது இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நமக்கு ஏற்கனவே இந்த பௌதிக கலங்கங்களோட தான் நம்ம இருக்கோம். அப்ப அந்த பௌதிக கலங்கங்கள்ந்து விடுபடுவதற்கு ஒரே வழி என்ன அப்படின்னா இந்த வழிதான், ஹரே க்ருஷ்ண மந்திரத்தை நான் ஜெபம் பண்ணணும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், என்னுடைய வாழ்க்கையில முதல்ல அவர் சங்கீதாரிதாஸ் பிரபு எங்க வீட்டுக்கு வந்து கிளாஸ் கொடுக்கும்பொழுது இதே தான் செஞ்சார். நான் வந்து பகவத்கீதை படிக்கணும் அப்படின்னு அவர் பகவத்கீதை கொண்டு வந்துட்டாரு. பகவத்கீதை முதல் சுலோகம் ஒரு சுலோகம் வாசிச்சாரு. அப்புறம் சொன்னாரு, நீங்க ஹரே க்ருஷ்ண மந்திரம் ஜெபம் பண்ணுங்க. அப்ப நான் கேட்டேன், எதுக்கு ஹரே க்ருஷ்ண மந்திரம் ஜெபம் பண்ணணும்?
அப்பதான் சொன்னார். ஏன்னா இந்த ஆன்மீக விஞ்ஞானம் அப்படிங்கிறது ரொம்ப பியூர், புனிதமானது. அதனாலதான் பகவத்கீதை புனித நூலே சொல்றோம். ஆனா அந்த புனிதமான நூலை நம்ம புரிந்து கொள்ளணும்னா நம்மகிட்ட உள்ள இந்த பௌதிக கலங்கங்கள் விடுபடணும். ஏன்னா இன்னைக்கு பெரிய பிரச்சனையா தான். எந்த அளவு நம்ம பௌதிக கலங்கங்கள் நம்ம விடுபடுறோமோ அந்த அளவு நம்மளால ஆன்மீக ஞானத்தை நம்மளால புரிந்து கொள்ள முடியும். ஆன்மீக ஞானத்தை நம்ம புரிந்து கொள்ள முடியல அப்படின்னா நாம இன்னும் பௌதிக கலங்கங்களோடு இருக்கோம்னு அர்த்தம். அதான் ரகசியம். அதான் சொல்ற உபாதி. உபாதினா அடையாளம். அப்ப என்ன அடையாளம்? நான் பகவானுடைய சேவகன், நான் பகவானுடைய சேவகன். எப்ப அந்த விஷயத்தை அவன் புரிந்து கொள்கிறானோ அப்ப நிர்மலம், புனிதமடைகின்றான். நிர்மலம்னா எல்லா அசுத்தங்களும் நம்மளை விட்டு போயிருது. ஏன்னா நம்ம ஏற்கனவே என்ன நினைச்சிட்டோம், நான் இந்த உடல், உடல் சம்பந்தப்பட்ட உறவுகள், இதுக்கே நம்ம முக்கியத்துவம் கொடுத்துருந்தோம். ஆனா எப்ப அந்த உபாதி அடையாளத்திலிருந்து நம்ம விடுபடணும் முடியும், எப்ப நாம அந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை நாம ஜபம் பண்ண பண்ண பண்ணாதான் அந்த இதுல உபாதி அடையாளத்திலிருந்து நாம விடுபட்டு, அப்ப நம்ம பௌதிக கலங்களிலிருந்து விடுபட்டு உண்மையான அடையாளம் என்ன? ஜீவேர ஸ்வயரூப ஹய நித்திய கிருஷ்ண தாஸ். நம்மளோட உண்மையான அடையாளம் சேவகன், பகவானுடைய சேவகன். அதை நாம புரிஞ்சு கொள்ள முடியும். அதை புரிஞ்சு கொள்ளாத வரை நம்ம என்ன ஆயிடுவோம் அப்படின்னா பௌதிக கலங்கள்லேயே இருப்போம். அதனால சொல்றாரு, பக்தன் அப்படின்னா அதுல 3 வகையான பக்தர்கள்: கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி. அப்ப கனிஷ்ட அதிகாரிங்கிற அப்படிங்கிறது முதல்ல நம்ம வருவோம், கோயிலுக்கு வருவோம், பக்தி பண்ணுவோம். ஆனா பக்தி பண்றது எப்படின்னா எதையாவது கலப்படம் பண்ணி பக்தி பண்ணுவோம். அவங்களுக்கு இந்த பக்தி உண்மையான பக்தி என்னன்னு யாருக்கும் தெரியாது. அது எடுத்த உடனே யாருக்கும் புரியாது. அதனாலதான் நம்ம எடுத்த உடனே அவங்களுக்கு மற்ற எதுன்னு சொல்லக்கூடாது. முதல்ல அவங்க ஜெபம் பண்ண வைங்க. அதனாலதான் கலியுகத்துக்குன்னு கொடுக்கப்பட்ட ஒரே தர்மம் என்ன? ஹரிநாம சங்கீர்த்தனம். ஸோ நம்ம ஜபம் பண்ண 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 பண்ணத்தான் நம்மளால அந்த பௌதிக கலங்கங்கள், பௌதிக கலங்கங்கள்ங்கிறது இந்த நான் உடல், அது போக என்ன காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம், இந்த 6 விதமான அசுர குணங்கள் நம்மகிட்ட இருக்கும். அதுல இருந்து நம்ம என்ன ஆகணும்? வெளிவரணும். அதுதான் பௌதிக விஷயங்கள். அதுல இருந்து எப்படி வெளிவர முடியும்? அதனாலதான் சின்சியரா நாம சேன் பண்ணணும். அதனாலதான் இப்ப காலையில எழுந்திரிச்சு ஜபம் பண்ண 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 தான் அடுத்த நிலைக்கு நம்மளால முன்னேற முடியும்.
அதுக்குதான் வர்ணாசிர தர்மம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றார். பிரம்மச்சாரி, கிரகஸ்த, வானப்பிரஸ்தம் இதெல்லாம் வந்து ஒரு தூய்மைப்படுத்தக்கூடிய முறை தான். இது படிப்படியா வரும். இது பல கோடி பிறவிகள் நம்ம எடுத்தாகணும். வர்ணாசிரம தர்மத்தை சரியா கடைபிடிச்சாலுமே 1000 பிறவிக்கு மேல எடுத்தாகணும். ஆனா கலியுகத்துல நமக்கு அந்த வாய்ப்பெல்லாம் தேவையில்லை. ஏன்னா மகாபிரபு நமக்கு ரொம்ப சுலபமா கொடுத்தார். இந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தை நம்ம ஜபம் பண்ணாவே நாம வந்து தூய்மை அடைய முடியலாம். தூய்மைப்படுத்தக்கூடிய நிலைக்கு நம்மளால வர முடியும். அப்ப முதல்ல வரும்போது அவங்க பௌதியத்தோட கலந்து பக்தி பண்ணுவாங்க. அதான் சொல்றாரு விக்கிரக வழிபாடு. இப்ப பாத்தீங்கன்னா கோயிலெல்லாம் கூட்டமா தான் இருக்கு, கோயிலெல்லாம் கூட்டமா தான் இருக்கு. சில வீடுகள்லாம் வழிபாடு பண்றாங்க. அப்ப அங்க வந்து அது ஆனா என்னன்னா அது வந்து பியூர் இல்லை, சுத்தம் இல்லை. அவங்கள்ட்ட கொஞ்சம் பௌதிய கலங்கங்கள் இருக்கு. பௌதிய கலங்கங்களோட அவங்க பக்தி பண்றாங்க. நம்மளும் அப்படித்தான். எடுத்த உடனே நம்ம யாரும் தூய பக்திக்கு நம்ம வரல. அதான் கனிஷ்ட அதிகாரிகள். கனிஷ்ட அதிகாரினா அந்த நிலையை நம்ம அடையாம நம்ம என்ன செய்யறோம்? ஆனா ஜபம் பண்ணிட்டே இருக்கணும். அப்ப ஜபம் பண்ண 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 பண்ணதான் அடுத்த நிலையை நம்ம வர முடியும். என்ன நிலை? யார் பக்தன், யார் பக்தன் இல்லை, யார் நாஸ்திகன், யாரு பிரம்மச்சாரி, கிரக சன்னியாசி, இதெல்லாம் நம்ம எப்ப புரிஞ்சுக்கொள்ள முடியும்னா அடுத்த ஸ்டேஜ். முதல் ஸ்டேஜ்ல வந்து நம்ம இதுல புரிஞ்சுக்கொள்ள முடியாது. இப்ப அடுத்த ஸ்டேஜ் நம்ம வரும்பொழுது அப்ப நம்ம என்ன செய்யலாம், அழகா இதை புரிஞ்சு கொள்ள முடியும். நாம எல்லாரும் ஜபம் பண்றோம். ஜபம் பண்ணும்போது தெரிஞ்சுக்கலாம் யார் பக்தர்கள், யார் பக்தர்கள் இல்லை, யார் நாஸ்திகர்கள், யார் மாயாவதிகள். இது எப்ப தெரியும்? நாம பக்தி பண்ண பண்ண, ஜபம் பண்ண பண்ண, விக்கிரக வழிபாடுல ஈடுபட ஈடுபட. அதனாலதான் நமக்கு எல்லாத்துக்கும் கிரகஸ்தர்களுக்கு எல்லாம் விக்கிரக வழிபாடு நமக்கு கொடுக்கப்பட்டது. ஏன்னா விக்கிரக வழிபாடு கிரகஸ்தருக்கு ரொம்ப அவசியம். கலியுகத்துல ஹரே கிருஷ்ண மந்திரம் தான். ஆனா வீடுகளில் நம்ம என்ன செய்யணும்னா கௌரங்க கருணித்தாய் நித்தாய கௌர சுந்தர் கௌரங்க மகாபிரபு நித்யானந்த பிரபுவை வச்சு நாம வழிபாடு பண்ணோம்னா அவருடைய கருணையினால சுலபமாக நாம என்ன செய்ய முடியும், இந்த கலங்கங்களிலிருந்து விடுபட முடியும். ஏன்னா மகாபிரபு சோ மெர்சி. அப்ப நாம வந்து பகவானோட கருணை நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். அதனாலதான் கிரகஸ்தர்கள் ஆசிரமத்தில் உள்ளவங்களுக்கு வந்து விக்கிரக வழிபாடு பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. அப்ப நாம அந்த ஹரே கிருஷ்ண மந்திரம் ஜபம் பண்றது, இப்ப விக்கிரக வழிபாடு பண்ணும் பொழுது, பகவத்கீதை படிக்கும் பொழுது அப்ப நாம வந்து தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அவதான் அடுத்த ஸ்டேஜ் நம்ம வர்றோம், அடுத்த ஸ்டேஜ் நம்ம வர்றோம். அதனால இங்க வந்து சொல்றாரு, அந்த ஸ்டேஜ்ல நம்ம டிஃபரன்ஸ் பார்த்துக்கலாம், யார் பக்தர்கள் யார் பக்தர்கள் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ளணும்.
இது எல்லாமே அடிப்படை வந்து எதுலேருந்து வருது? ஹரே கிருஷ்ண மந்திரத்துல தான் வருது. எதுலேருந்து வருது? ஹரே கிருஷ்ண மந்திரத்துல. அதனால தான் நாம எல்லாரும் பக்தர்கள் நாம முதல்ல ஹரே கிருஷ்ண மந்திரத்தை சின்சியரா டெடிகேஷனா தெளிவா நாம ஜபம் பண்ணணும். நாக்கு சொல்லணும், காது கேட்கணும். இது பண்ண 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 தான், சின்சியரா பண்ண தான் அடுத்து நம்ம என்ன செய்ய முடியும்? அந்த உபாதி அடையாளத்திலிருந்து விடுபட்டு நான் யார்? பகவானுடைய சேவகன். அதை புரிந்து கொள்ளும் பொழுது நாம புனிதம் அடைகிறோம். அப்ப அந்த நிலையில நம்ம வந்து எல்லாத்தையும் டிஃபரன்ஸ் தெரிஞ்சுக்கலாம். யார் பக்தர்கள், யார் பக்தர்கள், நாஸ்திகர்கள். நமக்கு அந்த டிஃபரன்ஸ் தெரிஞ்சதுனால ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அவ்வளோத்தையும் பக்திக்கு கொண்டு வர முயற்சி பண்ணணும், அவ்வளவுதான். அதான் அடுத்து சொல்றாரு, பரமஹம்ச நிலையில் உள்ளவங்க வந்து எல்லாத்தையுமே சேவகனா தான் பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்காது. அது வந்து பரமஹம்ச நிலை, அது உயர்ந்த அதிகாரி. பட் ஆச்சாரியர் என்ன செய்வாங்கன்னா, உயர்ந்த நிலையிலிருந்து கீழே இறங்கி வந்து பக்தியை கொடுத்து அவங்க உயர்ந்த நிலைக்கு கூட்டு போவாங்க. ஆனா இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் ஒண்ணே ஒண்ணுதான். என்னது? ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை நாம எல்லோரும் சின்சியரா டெடிகேஷனா ஜெபம் பண்ணணும். அதனால நீங்க பிரச்சாரம் பண்றதுல முக்கியம் வந்து என்னன்னா, அடுத்தவங்களை இப்ப நீங்க 4 மாதம் ஜெபம் பண்ணீங்கன்னா உங்களை வீட்டுல உள்ளவங்களை, நண்பர்களை, உறவினர்களை எல்லாரையும் ஹரே கிருஷ்ண மந்திரம் ஒரு மாதம் ஜெபம் பண்ணுங்க. அட்லீஸ்ட் ஒரு மாலை ஜெபம் பண்ணுங்க. மற்ற பிலோசபிலாம் ரொம்ப பேசணும் அவசியம் இல்லை. ஏன்னா சில நேரங்கள் என்ன செய்வோம்னா, பக்தர்கள் ஓவரா பேசிடுவோம். சில பேர் சொல்லுவாங்க, குருவி தலையில பணங்காய வச்சேன்னு சொல்லுவாங்க. குருவி தலை புதுசா வந்திருக்கவங்கிட்ட போய் நான் அதை செய்யணும் இதை செய்யணும்னு சொன்னோம்னா அவங்க குழம்பி போயிடுவாங்க. எடுத்த உடனே நம்ம செய்ய வேண்டிய ஒரே வேலை, அதான் அந்த முதல்ல சொன்ன தேவநந்தன பிரபு சொல்ற, நம்ம எல்லாரையும் ஹரே கிருஷ்ண வந்து ஜபிக்க வைக்கணும். அதுதான் நம்மளுடைய ஒரே வேலை. மற்றதெல்லாம் அவர் பகவான் பார்த்துக்கூடாது. ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஒழுங்கா சின்சியரா ஜபம் பண்ணிட்டே இருந்தோம்னா மற்றதெல்லாம் தானா வந்து. ஏன் நம்ம வந்து அந்த அடையாளத்திலிருந்து விடுபட்டோம், அப்ப புனிதம் அடைகிறோம். இதுக்கு ஒரே வழி என்னது? ஹரே கிருஷ்ண மந்திரத்தை நம்ம எல்லாரும் தொடர்ச்சியா ஜபம் பண்ணணும், அடுத்தவங்களையும் ஜபம் பண்ண வைக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஸோ எல்லா பக்தர்களும் சின்சியரா இங்க காலை நிகழ்ச்சிக்கு வாங்க. ஏன்னா இப்ப சொன்னார் இல்லையா, சிம்பிள். ஏன்னா இந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தினுடைய முக்கியத்துவத்தை நம்ம எல்லாரும் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து தெரியாம நம்ம வந்து ஜெபம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. நம்ம ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஜெபம் பண்ணி அதை 4 பேருக்கு நம்ம என்ன செய்யணும், ஜெபம் பண்ண கொடுக்கணும். ஏன்னா எல்லாருமே இந்த பௌதிக கலங்கங்கள்ல மூழ்கி தான் இருப்போம். அதனாலதான் நம்ம இந்த மனித பிறவி அடைஞ்சிருக்கோம். அதுக்கு நல்ல வாய்ப்பு இது. ஸோ நம்ம பக்தர்கள் எல்லாரும் தான் பயன்படுத்திக்கலாம். ஸோ நரசிம்மர் பிரார்த்தனை, குரு மகாராஜ் ஆசீர்வாதத்துக்காக இந்த ஆயிரம் நல்ல ஆரோக்கியமா இருக்குன்னு சொல்லி நம்ம எல்லாரும் நரசிம்மர்கிட்ட பிரார்த்தனை.